சமீபத்துல மத்தூர் போய் மத்தூர் வடை சாப்பிட்டுட்டு வந்தேன். மைசூருக்கு சுற்றுலா போன நாங்க மத்தூர் வடை சாப்பிட்றதுக்காகவே மத்தூர் போனோம். கர்நாடகாவில் மைசூர் பெங்களூர் ஹைவேஸ்ல உள்ள ஒரு சின்ன ஊர் தான் மத்தூர். மைசூர்ல இருந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் தூரம் இருக்கும். நாம இங்க வடை அப்படின்னு சொல்றோம், அவங்க வடை அப்படின்னு ஸ்டைலா சொல்றாங்க. மத்தூர் சிறு நகரத்துக்கு உள்ளே உள்ள மத்தூர் வடமனை போனோம். மத்தூர் வடமனையில தான் மத்தூர் வடை நல்லா இருக்கும் அப்படின்னு உள்ளூர் மக்கள் சொல்றாங்க. சின்ன வீடு, போர்டு கூட கிடையாது. அடுத்தடுத்து உள்ள ரெண்டு வீட்டுல அண்ணன் தம்பி வசிக்கிறாங்க. ஐம்பது வருஷமா மத்தூர் வடை போட்டு அவங்க தான் விற்பனை செய்யறாங்களாம். வீட்டோட நுழைவாயில்ல சின்ன இடத்துல வடை தயாராகிட்டு இருந்தது. வேலைக்கு ஆள்கள் கிடையாது. வீட்டு பெண்களை முழுக்க முழுக்க மத்தூர் வடையை தயாரிக்கிறாங்களாம். அதனால பாரம்பரிய சுவை அப்படியே இருக்கு அப்படின்னு உள்ளூர் மக்கள் சொல்றாங்க. நான் மத்தியானம் ஒரு மணிக்கு மத்தூர் வடமனை போனேன். அப்பதான் சுட சுட வடையை சுட்டு வச்சிட்டு இருந்தாங்க. ரெண்டு மணிக்கு மேல வாங்கன்னு சொன்னாங்க. நான் ஒரு அரை மணி நேரம் அங்கேயே வெயிட் பண்ணேன். அப்பதான் அந்த அற்புதம் நிகழ்ந்தது. சுட சுட மத்தூர் வடைகள் தயாராகி ஒரு பாத்திரத்துல எடுத்து வச்சாங்க. இதுக்கு தானே காத்துட்டு இருந்தேன். உடனே ரெண்டு வடையை வாங்கி சாப்பிட்டேன். வடை உபலா இல்லாம கொஞ்சம் தட்டையாவும் அகலமாவும் இருந்தது. நல்லா பொரிஞ்ச வெங்காயம் வடைக்கு மேல ஆங்காங்க ஒட்டிட்டு இருந்துச்சு. பார்க்கவே அழகா இருந்தது. வாயில வச்சு கடிச்சா நல்ல மொறுமொறுப்பும் அதே நேரத்துல கொஞ்சம் சாஃப்டாவும் இருந்தது. ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் மொறுமொறுப்பும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மென்மையும் சேர்ந்து செஞ்சது தான் மத்தூர் வடைன்னு சொல்லலாம்.
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா வெங்காய பக்கோடாவை வடையா செஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்ல இருக்கு மத்தூர் வடை. டேஸ்ட் எனக்கு பிடிச்சிருந்தது. அரிசி மாவு, மைதா மாவு, ரவை, வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து கொஞ்சம் தண்ணீர் கலந்து வடையா தட்டி பொரிச்சு எடுத்தா மத்தூர் வடை ரெடியாம். மதியம் ரெண்டு மணிக்கு மேல நிறைய பேர் மத்தூர் வடை வாங்க வந்தாங்க. ஒரு வடை பதினஞ்சு ரூபாய். வடை வாங்க வந்தவங்க எல்லாருமே ஒரு இருநூறு ரூபாய்க்கு குறையாம வாங்கிட்டு போனதை பார்த்தா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. மத்தூர் நகரத்துல கிடைக்கிற வடைகள்லயே பெஸ்ட் இதுதான் அப்படின்னு சொல்றாரு உள்ளூர் ரசிகர் ஒருத்தர். உள்ளூர் மக்கள் இங்கதான் வடை வாங்குவாங்க அப்படின்னு உபரியா ஒரு தகவலை வேற கொடுத்தாரு அந்த வடை பிரியர்.
ವಡೆ ಮದ್ದೂರಲ್ಲಿ ಫೇಮಸ್ ಇದು. ನಮ್ಮ ರೈಲ್ವೆ ಸ್ಟೇಷನ್ ಮುಂದೆನೂ ಅಂಗಡಿ ಐತೆ ಇದು. ಟೂರಿಸ್ಟ್ ಎಲ್ಲ ಬಂದು ತಗೋಯ್ತಾರೆ ಇದು. ನಂಬರ್ ಒನ್ ಮದ್ದೂರಲ್ಲಿ.
சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல மத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் எதிரில் ஒரு சின்ன கடையில மத்தூர் வடமனையோட வடைகள் கிடைக்கும் அப்படின்னு அவர் வந்து இன்னொரு இன்ஃபர்மேஷன் வேற சொன்னார். நீங்களும் மத்தூர் போனா மறக்காம மத்தூர் வடமனை போய் இந்த வடையோட ருசிய ரசிச்சு சாப்பிட்டுட்டு வாங்க.